பெரிய சாப்பாடு இங்கே என்ன பண்ணுறீங்க எதுவும் போன் மாதிரியா சரி சாப்பிடுங்க வர வீட்டில் சரி பார்த்து வரேன் ஆ சரி நீங்கள் சாப்பிடுங்க சாப்பாடு சாப்பிடுங்க

நைட் வெங்கு போய்ட்டு வரீங்க சாப்பிடுவா வாங்கி சாப்பிடுங்க பனியாரம் சாப்பிடுங்க பனியாரம் பனியாரம் பனையாரம் சாப்பிட பணியாரம் சாப்பிடுங்களா ஆ நான் வாங்கிட்டு வரேம்மா கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன் தாங்க பழைய பிடிங்க அப்போ கூலிங்க வேணும் நார்மலாக வேணுமா கூலிங்காக வேணுமா நான் வாங்கிட்டு வரேன் அது தண்ணி தாங்க வரேன் சாப்பிட்டு உரம் புரி சாப்பிட்டுக்குவோம் பிடிச்சிக்கோட்டுங்களா என்ன ஒயர் அது ஒயர் ஒயிட சாப்பிட்டீங்க என்ன ஏ வீட்டில் ஆ ஆ சாப்பிடுங்க ம் நன்றிண்ணா சாப்பிடுங்க தம்பி ஒரு மாற்றுத்திறனாளி என்னாலும் என்னால் முடிந்தவரை நான் இவருக்கு உணவு தந்து வருகிறேன் சாப்பிட்டிங்களா சாப்பாடுதான் வாங்கிக்கீங்களா இருந்தாங்க சாப்பிட்டு ஓரம் போங்க சரி எங்கே போகிறேன்

சாப்பாடு வேண்டாம் சாப்பிடு ஆ சாப்பிட்டு ஓரப்போ வரட்டுங்களா சரிங்க சாப்பிடாங்க குளுஸ் உங்களுக்கு இது முடி வெட்ட மாட்டேங்க நீங்கள் சட்ட சட்டம் மாற்ற சட்டம் வாங்கிக்க உங்களுக்கு வர வேண்டாமா இது சாப்பிடுங்க வெட்டுங்களா வாங்க வாங்க நல்லா இருக்குங்களா நான் ஆளையை பார்க்க முடில சரி சாப்பிடுங்க வரேன் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா தக்காளி சாப்பிடுது சாப்பிடுங்களா தக்காளி சோறு வந்தாங்க ஊர்காரிலே இருது பார்த்து சாப்பிட்டு ஓரமாக போங்க சாப்பிட்டு ஓரம் போங்க சங்கராபுரம் ஆத்துப்பாலம் வேறு சாப்பிட்டீங்களா என்னது பையில சாக்கில் சாக்குல சரி சரி சாப்பிட்டு ஓரம் போங்க சரி வரேன் சாப்பிடுங்க சாப்பிட்டு அடுத்து தூங்குங்க போயிட்டு வரேன் யாரு தாவல் கொடுக்குங்களா வணக்கம் நாங்கள் சாப்பாடு இத்தனை நாளாக எங்கே போனீங்க இத்தனை நாளா இத்தனை நாளா எங்கே போனீங்க நல்லா இருக்கீங்களா இது சாப்பிடுங்க றிச்சி சாப்படிங்களா சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களா எடுத்துக்கா போயிட்டு வாங்க பாட்டிமா இங்க போயிட்டு வரீங்க எங்க போயிட்டு வரீங்க சாப்பிட்டீங்களா சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா தாங்க சாப்பாடு இருந்தாங்க சாப்பிட்டு ஓரம் போங்க மயில் என்ன ஆகுதுங்க ஆ ஆ சரி ஆ சரி வா சாப்பிடுவாங்க வாங்க சாப்பிடுங்க என்ன ஆ பொய்கேச்சா சரி போயிட்டு போ இல்லைம்மா காசு என்ன சாப்பாடு சட்னி சாம்பார் சாப்பிட்டு போங்க சரி எங்க போறீங்க எங்க போறீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிடறீங்களா என்ன கையில கையில சரி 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 பார்த்து உசாரா போங்க அடிக்கடி வெயிலு துணி போடுங்க சாப்பிட வாங்கிக்கிங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரமா போங்க